அனைவருக்கும் வணக்கம். தொழில் வளத்துக்கும் புதுமையான கண்டுபிடிப்புகளுக்கும் புகழ்பெற்ற தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான கோவையில் சர்வதேச ஜவுளி தொழில் மாநாடு முதல் முறையாக நடைபெறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலம் நம்ம தமிழ்நாடு. அதுவும் தமிழ்நாட்டோட தனி சிறப்பு என்ன என்றால், இங்கே சமூக நீதியும் காப்பாற்றப்படுது, அனைத்து மாவட்டங்கள்லையும் உள்ளடக்கிய பரவலான வளர்ச்சியும் காட்டப்படுது. அதனால தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் ஆட்டோமொபைல், ஐடி, காலணி உற்பத்தி, மின்னணு பொருட்கள் உள்ளிட்ட பல துறைகள்லையும் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்திருக்கு. அதுவும் ஜவுளித்துறையை பொறுத்தவரையில் ஆயத்த ஆடை ஏற்றுமதியில் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக இந்தியாவின் மிகப்பெரிய ஏற்றுமதியாளர் என்ற பெருமையை தமிழ்நாடு பெற்றிருக்கு. இந்தியாவின் ஜவுளி வணிகத்தில் தமிழ்நாட்டின் பங்கு மட்டும் 33 விழுக்காடு. நேரடியாக 31 லட்சம் தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டின் ஜவுளித்துறை வேலைவாய்ப்பு வழங்குது. இதில் 60.12 விழுக்காடு பெண் தொழிலாளர்கள் என்பது கூடுதல் சிறப்பம்சம். நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதும் துணிநூல் துறைன்னு தனித்துறையை உருவாக்கணும். தொழில்நுட்ப ஜவுளித்துறையில் முதலீடுகளை ஈர்க்க சென்னை மற்றும் கோவையில் இருந்து 2 கருத்தரங்கங்களை நடத்தணும். இப்படி பல முயற்சிகளை எடுத்து இந்த துறையின் வளர்ச்சிக்கு உழைக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் காந்தி அவர்களுக்கும் துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த மாநாட்டை மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த துறையின் வளர்ச்சிக்காக நம்ம அரசு இதுவரை செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்கள், சலுகைகள், சாதனைகள் எல்லாம் அவர் உங்ககிட்ட விரிவாக பகிர்ந்துப்பார். அந்த சாதனைகளோட தொடர்ச்சியாக இந்த மாநாடு மூலமாக தமிழ்நாட்டில் ஜவுளித்துறையின் வலுவான கட்டமைப்பு பற்றி உலக வாடிக்கையாளர்களுக்கு போய் சேரணும், சர்வதேச முதலீடுகளை ஈர்க்கணும். இதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கங்கள். அமெரிக்கா விதிச்சிருக்கக்கூடிய 50 விழுக்காடு வரியால் பெரிய அளவில் தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து மீண்டு புதிய சந்தைகளை கண்டறிவது, வாங்குவோர் விற்போர் சந்திப்பு நடத்துறது, பருத்திக்கான 11 விழுக்காடு இறக்குமதி வரியை நீக்குவதற்கு ஒன்றிய அரசை வலியுறுத்துவது போன்ற பல முயற்சிகளை நாம் செஞ்சுட்டு வரோம். இந்திய ஐரோப்பிய யூனியன் இடையே வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ள நிலையில் இந்த மாநாடு மேலும் முக்கியத்துவம் பெறுது. ஜவுளி தொழிலுக்கான கண்காட்சி, ஃபேஷன் ஷோ, வாங்குவோர் விற்போர் சந்திப்பு, கருத்தரங்கங்கள், விருதுநகரில் அமைய உள்ள PM Mitra ஜவுளி பூங்கா தொடர்பான ரோடு ஷோ ஆகியவை நடைபெற இருக்கு. அண்மையில் கோவை, மதுரை, தூத்துக்குடியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாடுகள் மூலமாக ஜவுளி தொழிலுக்கு மட்டும் 9,764 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டு இருக்கோம். இந்த மாநாட்டிலையும் 915 கோடி ரூபாய் மதிப்பிலான 55 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட இருக்கு. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் ஒருங்கிணைந்த புதிய ஜவுளி கொள்கை 2025 2026 இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. பல்வேறு வேலை பளு காரணமாக நேரில் வந்து உங்களை சந்திக்க முடியவில்லை என்று சொன்னாலும் உங்களுக்கான ஒரு சிறப்பு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். பல்வேறு தரப்பினரின் கோரிக்கை ஏற்று ஜவுளி நிறுவனங்களுக்கு அதிநவீன நெசவு மற்றும் பின்னலாடை இயந்திரங்களை கொள்முதல் செய்ய 20 விழுக்காடு மூலதன முதலீட்டு மானியம் வழங்கப்படும். இதுக்காக ஆண்டுதோறும் 30 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்னு அறிவிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் இந்த மாநாட்டில் கூடியிருக்க இந்தியா மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த தொழில் முனைவோர்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் வைக்க விரும்புகிறேன். மிகச்சிறந்த உட்கட்டமைப்பை கொண்ட தமிழ்நாட்டில் முதலீடு செஞ்சு நீங்களும் வளர்ந்து தமிழ்நாட்டுக்கும் வேலைவாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். $1 டிரில்லியன் பொருளாதாரம் எனும் திராவிட மாடலின் பெருங்கனவில் ஜவுளி தொழில் கணிசமான பங்கு வகிக்கணும். இந்த மாநாட்டின் வெற்றி அதுக்கு பெரிதும் உதவும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.